அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி Dr. அம்பேத்கர் அவர்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னோடய வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Dr. அம்பேத்கர் அவர்கள் விடுதலை பெற்ற இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சராகவும் இந்திய அரசியல் சாசனத்தின் தந்தையாகவும் விளங்கியவர் தான் பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர் அவர்கள். இவர் ஒரு சமூக சீர்திருத்தவாதியாகவும் மிகச்சிறந்த பொருளியல் அறிஞர், அரசியல் தத்துவ மேதை, பகுத்தறிவு சிந்தனையாளர் மற்றும் சிறந்த எழுத்தாளராகவும் பேச்சாளராகவும் மக்களால் போற்றப்பட்டவர் Dr. அம்பேத்கர் அவர்கள். இவர் எப்போ பிறந்திருக்காரு அப்படின்னா 1891ஆம் ஆண்டு ஏப்ரல் 14 பிறந்திருக்காரு. இவரோட பெற்றோர் பெயர் ராம்ஜி சக்பால் மற்றும் பீமாபாய். இவர் எங்கே பிறந்திருக்காரு அப்படின்னா மகாராஷ்டிரா மாநிலம் ரத்னகிரி மாவட்டம் அம்பவாதே அப்படிங்கிற ஒரு ஊரில் பிறந்திருக்காரு. இவரோட தந்தை இராணுவ பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிஞ்சிருக்காரு. இவர் அதாவது அம்பேத்கர் அவரோட அப்பா அம்மாவுக்கு 14வது குழந்தையாக பிறந்திருக்காரு. அடுத்து சதாராவில் உள்ள பள்ளியில் தன்னோட முதல் கல்வியை கற்க தொடங்குறாரு அம்பேத்கர் அவர்கள். அங்கே அந்த பள்ளியில் அம்பேத்கர் மீது அன்பும் அக்கறையும் கொண்ட ஒரு ஆசிரியர் இருக்கார். அந்த ஆசிரியர் பேர் மகாதேவ் அம்பேத்கர். இதனால் அம்பேத்கர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா தன்னோட இயற்பெயரை கொஞ்சம் மாற்றிக்கிறாரு. பீமாராவ் சக்பால் அம்பவாதேகர் என்னும் தன்னோட பெயரை பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர் அப்படின்னு மாற்றிக்கிறாரு. அதுக்கப்புறம் 1904ஆம் ஆண்டு இவருடைய குடும்பம் மும்பைக்கு குடிபெயர்ந்ததும் அங்கே ஒரு எல்பின்ஸ்டன் உயர்நிலை பள்ளியில் அம்பேத்கர் அவர்கள் சேர்ந்து பள்ளி படிப்பை தொடர்றாரு. 1907 பள்ளி படிப்பை முடிச்சுட்டு 1912 பரோடா மன்னரோட உதவியோட மும்பை பல்கலைக்கழகத்தில் இளங்கலை பட்டம் சேர்ந்து இளங்கலை பட்டம் படித்து முடிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் இளங்கலை பட்டம் படித்து முடித்ததும் பரோடா மன்னரோட அரண்மனையிலேயே கொஞ்ச காலம் உயர் அலுவலராகவும் பணியாற்றாரு. அதுக்கப்புறம் பரோடா மன்னர் சாயாஜிராவ் உதவியோட உயர்கல்வி கற்பதற்காக அமெரிக்கா செல்கிறாரு. அங்கே கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் சேர்ந்து பொருளாதாரம், அரசியல், தத்துவம், சமூகவியல் போன்ற பாடங்களை எடுத்து படிக்கிறாரு. 1915 பண்டை கால இந்திய வணிகம் அப்படிங்கிற நூல் ஆய்வுக்காக முதுகலை பட்டம் அம்பேத்கர் அவர்கள் பெறுறாரு. அதுக்கப்புறம் இந்தியாவில் சாதிகளின் தோற்றம் வளர்ச்சியும் எனும் தலைப்பில் ஆய்வு கட்டுரை ஒன்றை எழுதுறாரு. அந்த ஆய்வு கட்டுரையை ஒரு சிறு புத்தகமாகவும் வெளியிடுறாரு. இந்த புத்தகம்தான் அச்சில் வெளிவந்த அம்பேத்கரோட முதல் நூல். இந்தியாவின் தேசிய பங்கு வீதம் என்ற ஆய்வுக்காக கொலம்பியா பல்கலைக்கழகம் அம்பேத்கர் அவர்களுக்கு முனைவர் பட்டம் வழங்கியது. அதுக்கப்புறம் 1920 பொருளாதார படிப்புக்காக லண்டன் செல்கிறாரு.
1921ஆம் ஆண்டு முதுநிலை அறிவியல் பட்டமும் 1923இல் ரூபாய் பற்றிய பிரச்சனை என்னும் ஆராய்ச்சி கட்டுரைக்காக முனைவர் பட்டமும் வந்து பெற்றார். அடுத்து அதே ஆண்டில் 1923லேயே சட்டப்படிப்பில் வந்து பாரிஸ்டர் பட்டமும் வந்து அம்பேத்கர் முடிக்கிறாரு. அடுத்து 1924இல் ஒடுக்கப்பட்ட மக்களின் முன்னேற்றத்திற்காக ஒடுக்கப்பட்டோர் நல்வாழ்வு பேரவை அப்படிங்கிற ஒரு அமைப்பை வந்து நிறுவுறாரு. இந்த அமைப்பின் மூலமாக தாழ்த்தப்பட்ட மக்களோட கல்வி மற்றும் சமுதாய உரிமைக்காக அம்பேத்கர் அவர்கள் போராடுறாரு. 1930ஆம் ஆண்டு லண்டனில் வந்து வட்டமேசை மாநாடு வந்து நடைபெறுது. இதில் கலந்து கொள்றதுக்கு முன்பாக அம்பேத்கர் சொல்கிறாரு, என்னோட மக்களுக்கு நியாயமாக என்ன கிடைக்கணுமோ அதுக்காகவும் போராடுவேன், அதே சமயத்தில் சுயராஜ்ய கோரிக்கைகளை முழு மனதோட ஆதரிப்பேன் அப்படின்னு கூறுறாரு. அதுக்கப்புறம் இந்த வட்டமேசை மாநாடு எப்போ நடக்குது அப்படின்னா, இந்த வட்டமேசை மாநாடு 1930ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் இங்கிலாந்தில் நடைபெறுது. ஏன் அப்படின்னா இந்தியர்களுக்கு வந்து அரசியல் உரிமை வழங்கணும், அதை பற்றி முடிவு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக வந்து நடக்குது. இந்த மாநாட்டில் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களின் சார்பாக அம்பேத்கர், அதுக்கப்புறம் தமிழகத்தை சேர்ந்த ராவ் பகதூர், ரெட்டமலை சீனிவாசனும் வந்து கலந்து கொள்கிறாரு. அடுத்து ஒடுக்கப்பட்டவருக்கு வந்து தனி வாக்குரிமை, விகிதாச்சார பிரதிநிதித்துவம் வழங்கப்படணும் அப்படின்னு ரெண்டாவது வட்டமேசை மாநாட்டில் வந்து அம்பேத்கர் வந்து வலியுறுத்துறாரு. இதனால் ஒரு தொகுதியில் வந்து பொது வேட்பாளரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஒரு வாக்கு, ஒடுக்கப்பட்ட சமூக வேட்பாளரை தேர்ந்தெடுக்க ஒரு வாக்கு அப்படின்னு இரட்டை வாக்குரிமை வந்து வழங்கப்பட்டிருக்கு. ஆனால் இந்த இரட்டை வாக்குரிமை வந்து காந்தியடிகள் வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனால் என்ன பண்ணுறாரு அப்படின்னா காந்தியடிகள் உண்ணாவிரதம் மேற்கொள்கிறாரு. உடனே அம்பேத்கரும் காந்திஜியும் சேர்ந்து ஒரு ஒப்பந்தம் செஞ்சுக்கிறாங்க. இந்த ஒப்பந்தம் எப்போ செய்கிறாங்கன்னா 1931ஆம் ஆண்டு செப்டம்பர் 24ஆம் நாளன்று வந்து செய்கிறாங்க. என்ன ஒப்பந்தம் அப்படின்னா, ஒடுக்கப்பட்டோருக்கு தனி வாக்குரிமை அப்படிங்கிறதுக்கு பதிலாக பொது வாக்கெடுப்பில் தனி தொகுதி வழங்குவது அப்படின்னு முடிவு செய்யப்படுது. இந்த முடிவு செய்யப்பட்ட இந்த ஒப்பந்தம் தான் பூனா ஒப்பந்தம் அப்படின்னு அழைக்கப்படுது. அடுத்து 1935இல் மாநில சுயாட்சி வழங்குவதற்கு இந்திய அரசாங்க சட்டம் வந்து நிறைவேற்றப்பட்டது. அதன்படி வந்து பொது தேர்தல் நடைபெறும் அப்படின்னு ஒரு அறிவிக்கையும் விட்டுட்டாங்க. உடனே அம்பேத்கர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஏழை விவசாயிகள் மற்றும் தொழிலாளர்களோட நலனை வந்து பாதுகாக்கணும். அப்போ பாதுகாக்கணும் அப்படின்னா நம்ம தேர்தலில் போட்டியிடணும் அப்படின்னு சொல்லி தேர்தலில் போட்டியிட விரும்பி சுதந்திர தொழிலாளர் கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சியை வந்து தொடங்குறாரு. தொடங்கி தேர்தலில் போட்டியிடுறாரு. போட்டியிட்டு வெற்றியும் பெற்றார். அவர் வெற்றி பெற்றது மட்டும் இல்லாமல் அவருடைய 15 வேட்பாளர்களையும் வெற்றி பெற செய்கிறாரு. அதுக்கப்புறம் இந்திய சமூக அமைப்பில் நிலவி வந்த சாதி அமைப்பு, அதுக்கப்புறம் தீண்டாமை போன்ற கொடுமைகளை எதிர்த்து தீவிரமாக போராடுறாரு அம்பேத்கர் அவர்கள் வந்து.
அதுக்கப்புறம் 1927ஆம் ஆண்டு ஒடுக்கப்பட்ட பாரதம் அப்படிங்கிற ஒரு இதழையும் தொடங்குறாரு. மேலும் சமத்துவ சமுதாயத்தை அமைக்கும் நோக்கில் சமாஜ் சமாத சங்கம் அப்படிங்கிற ஒரு அமைப்பையும் அம்பேத்கர் அவர்கள் உருவாக்குறாரு. அடுத்து 1930இல் நாசிக் கோயில் நுழைவு போராட்டத்தினையும் நடத்தி அதுலேயும் வெற்றி பெறாரு. அதுக்கப்புறம் அம்பேத்கர் புத்த சமய கொள்கை மீது வந்து ரொம்ப நம்பிக்கை கொண்டவராக இருக்கிறாரு. இலங்கையில் நடந்த புத்த துறவிகள் கருத்தரங்கிலும் மற்றும் உலக பௌத்த சமய மாநாடுகள்லையும் அம்பேத்கர் அவர்கள் வந்து கலந்து கொள்கிறாரு. அடுத்து 1956 அக்டோபர் 14ஆம் நாள் நாக்பூரில் பௌத்த சமயத்தை தழுவி வந்து ஒரு பெரிய வரலாற்று நிகழ்ச்சி ஒன்று நடைபெறுது. அதில் வந்து லட்சக்கணக்கானவர்கள் வந்து பங்கு பெறுறாங்க. அதை அந்த லட்சக்கணக்கான மக்களோடு சேர்ந்து தன்னையும் புத்த சமயத்தில் வந்து இணைத்து கொள்கிறாரு அம்பேத்கர் அவர்கள். அடுத்து 1947 ஆகஸ்ட் 15இல் இந்தியா வந்து விடுதலை பெறுது. விடுதலை பெற்று ஜவஹர்லால் நேரு தலைமையில் அமைந்த அரசில் அம்பேத்கர் வந்து சட்ட அமைச்சராகவும் இந்திய அரசியல் சாசன சபையின் தலைவராகவும் பொறுப்பேற்றுக்கொள்கிறாரு. அதுக்கப்புறம் அம்பேத்கரால் உருவாக்கப்பட்ட இந்த அரசியல் அமைப்பு சட்டம் குடிமக்களின் உரிமைக்கு பல வகைகளில் பாதுகாப்பு அளிப்பதாக அமைஞ்சிருக்கு. இது வந்து மிகச்சிறந்த சமூக ஆவணம் அப்படின்னு வரலாற்று ஆசிரியர்களால் போற்றப்படுகிறது.
இந்த அரசியலமைப்பு சட்டம் அதை பற்றி ஒரு விரிவாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். வீடியோ பார்க்காதவங்க அதில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து வந்து மக்களுக்காகவும் நாட்டுக்காகவும் உழைத்த அம்பேத்கர் அவர்கள் வந்து 1956ஆம் ஆண்டு டிசம்பர் 6ஆம் நாள் அன்று காலமானார். 1957இல் அம்பேத்கர் எழுதிய புத்தரும் அவரின் தம்மமும் என்ற புத்தகம் வந்து வெளிவந்திருக்கு. மேலும் இந்தியாவின் உயரிய விருதான பாரத ரத்னா விருது வந்து 1990ஆம் ஆண்டு டாக்டர் அம்பேத்கர் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.